ஆ, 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 எடுங்க எடுங்க. வண்டிக்காரர், இந்த சாமான்களை எல்லாம் எடுத்து உள்ள வைங்க சீக்கிரம். Quick quick quick. மாப்பிள, இவ்வளவு உயரமா நிக்கிறீங்களா? ஆ? ஏதாவது சாமான்கள் எடுக்கப்படாது. குயிக் மாப்பிள, சீக்கிரம் குயிக் எடுக்கு மாப்பிள. அம்மா, இந்த சாமான்களை எல்லாம் எடுத்து பையன்கிட்ட கொடுத்து விடு. ம், என்ன கரலா கட்டையா இது? பா, எவ்வளவு வெயிட்டா இருக்கு மாப்பிள. இருங்க, இது ரொம்ப வெயிட்டா இருக்கும். இதை விட சிறுசா ஏதாவது இருக்கான்னு தேடி பாருங்க. போங்க, பார்த்து போங்க மாப்பிள, வெயிட் தாங்காம விழுந்துட போறீங்க. போங்க. என்னத்த நீ எல்லாம் இந்தி பண்ணிட்டாய். ஏமா எப்படி இருந்தாலும் ரெண்டு பிள்ளைங்களை பத்தி என்ன போமா?
என்னப்பா அந்த விஷயத்துல என் வீட்டுக்காரர் கரெக்டா தான் இருப்பாரு.
அந்த ஒரு விஷயத்திலேயாவது கரெக்டா இருக்கிறானே, அது வரைக்கும் போதும்.
என்னடா அஞ்சு மணி வரைக்கும் காலேஜ்ல இருந்துட்டு வர, இன்னைக்கு ஒழுங்கா பாடம் படிச்சியா?
ஒண்ணு இல்லடா, இன்னைக்கு கிளாஸ் எடுத்தது பூரா லேடிஸ். கிளாஸ்ல காட்டா பண்ணிட்டு ஜாலியா அப்படியே உட்காந்துட்டேன்.
இல்ல, எதிர்த்த வீட்டுக்கு புதுசா ஒருத்தர் குடித்தனம் வந்திருக்காங்க. அதுல ஒரு பதினாறு பதினேழு வயசுல ஒரு சின்ன கிளி இருக்கும் போல இருக்கு. அதான் காலையில இருந்து பாத்துட்டு இருக்கிறேன், கண்ணிலேயே சிக்க மாட்டேங்குது.
நீ கூலிங் கிளாஸ் போட்டிருக்கும் போது எனக்கு டவுட்ரா. நல்ல கிளியா நீ பாத்தியா?
மாப்பிள இந்தாங்க, இங்க விழாதீங்க, உள்ள போங்க.
என்னடா ஏத்து வட்டியா பாத்துட்டு இருக்கீங்க? புதுசா குடி வந்திருக்காங்களே, பொண்ணு இருக்கா?
எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்ற?
இல்லைன்னா எந்த பார்வை பார்க்க மாட்டீங்களே. யாரா அவன் ஜிப்பா போட்டுட்டு ஜெமினி கணேசன் மாதிரி?
அட அந்த ஆள் ஏதோ ஹிந்தி பண்ணிட்டு போல இருக்கு. அநேகமா அந்த ஆள் பொண்ணா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவன் பக்கத்துல ஒருத்தன் வீரவண்டி ஆட்டம் மேச வச்சிருக்கானே.
அது அந்த ஹிந்தி பண்ணிட்டுக்கு அப்பன்னு நினைக்கிறேன்.
பொண்ணு என்ன கலரு என்ன சைஸ், தேருமா தேராதா?
யாரா இவன்? நாங்களே இன்னும் பொண்ணை பார்க்கல, அதுக்கு தான் தவம் இருக்கிறோம்.
மாப்பிள பாத்துட்டு நிக்கிறீங்களா? புடிங்க புடிங்க.
இன்னைக்கு பூரா வராது போல இருக்கு.
ஏய், இங்க நின்னு பார்த்த புண்ணியம் இல்ல. பேசாம உங்க வீட்டுக்குள்ள போவோம். அங்கிருந்து ஜன்னல் வழியா பார்த்தா நல்லா அங்க நடக்கிறதெல்லாம் தெரியும்டா.
கரெக்டா?
கரெக்ட்,
நேரம் வரைக்கும் நமக்கு இந்த ஐடியா வரல பாத்தியா? வா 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 வா,
நட நட.
மறக்காதடா டே.
சரியாவே தெரியல.
இதுல எல்லாம் ரொம்ப வேக்கியானமா இருப்பான்.
ராஜேந்திரா, பழனிசாமி ரொம்ப கொடுத்து வச்சவன்டா. ஃபிகர் மட்டும் நல்லா இருந்தா போதும். வேலை வெட்டி வேற இல்லையாச்சா ஜன்னட்டே எப்பவும் உட்காந்துக்குவான்.
டே டே போதுண்டா, நீ ரொம்ப யோக்கிய மாதிரி பேசாத. ஆள் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும். நீ வேலைக்கு போறதை விட்டுற போற, இவன் காலேஜுக்கு போறதை விட்டுற போறான்.
ச்சே, விவஸ்தா கட்ட வண்டிக்காரனா இருப்பான் போல் இருக்கு. நேரங்காலம் கிடையாதா? எனக்கு வர எரிச்சலுக்கு அவனே.
விடுறா விடுறா, பதட்டப்படாதடா. எப்படி இருந்தாலும் நாம பார்க்கத்தான் போறோம். கொஞ்சம் லேட் ஆகுது அவ்வளவுதான். ஆனா லேட் ஆன இன்னொன்னு தெரியுமோ, எப்படி இருந்தாலும் ஃபிகர் நல்ல ஃபிகரா தான் இருக்கும்.
டேடி வந்துருச்சு.
ம்ஹும்.
என்ன புலப்படாது, காலையில இருந்து இப்படியே உட்காந்துட்டு போய் ஏதாவது காஃபியா சாப்பிட்டு வருவோமா?
காஃபி என்னடா காஃபி? காலையில இருந்து உட்காந்துருக்கோம், நான் ஆளை பார்க்கல. காஃபி ஆமா காஃபி.
ஏண்டா நான் நீ மாதிரி போயிட்டு வரலாமா?
ஆளை பார்க்காம நான் வரமாட்டேன்.
எப்ப வர்றது, எப்ப நாம பாக்குறது?
பாப்போம் பாப்போம்.
டேய் வந்துருச்சு.
பாத்தியா, பழையபடி மூணு வானரங்களும் ஒண்ணு சேர்ந்துருச்சு.
ஏண்டா டேய், அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாது எத்தனை தடவை சொல்லிருக்கேன்? உனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்ல? ஏன் அவங்கள சேர்த்த?
ஏன்பா ராஜேந்திரா, நீ ஏதோ எம்புள்ள கூட சேருனாலும் கெட்டு போறேன்னு அன்னைக்கு உங்க அண்ணன் பெருசா என் கூட சண்டைக்கு வந்தானே, நான் என்ன சொன்னேன் அன்னைக்கு உங்ககிட்ட? இனிமே இங்க வராதுன்னு சொல்லல? நடங்க வெளியே ரெண்டு பேரும்.
நீங்க ரெண்டு பேரும் காலேஜுக்கு போற இடத்துலயும் வேலைக்கு போற இடத்துலயும் ஊர்ல இல்லாத கெட்ட பழக்கத்தெல்லாம் கத்துக்கிட்டு வந்துடுறீங்க. என் பிள்ளை சிவனேன்னு வீட்லயே படுத்து கிடக்குறான். கடைசியில பேரு என்னடானா என் பிள்ளையோட சேர்ந்ததான் நீங்க ரெண்டு பேரும் கெட்டு போயிட்டு ஊர்ல எல்லாரும் சொல்றாங்க. இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்து பாருங்க, அப்புறம் தெரியும். ஏண்டா அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாது எத்தனை தடவை சொல்லிருக்கேன்?
நான் வீட்டுல தான்மா படுத்து கிடந்தேன், அவங்க தான் வந்து இங்க சேர்ந்தாங்க.
பாத்தீங்களா?
இவன் விஷயத்துல நான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா டெய்லி ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு டிசைன் டிசைனா வர்றான். ஒருவேளை ஏத்து வீட்டு பொண்ணு இவனை பார்த்து லவ் பண்ணிட்டா இவனை எப்படியாவது நம்ம வீட்டுக்கு வராம கட் பண்ணணும்.
என்னடா நேரத்திலே எந்திரிச்சிட்டேன்?
ஆமா, தூக்கம் வரல, அதான் எந்திரிச்சிட்டேன். நீ காலேஜ் போல?
ஃபர்ஸ்ட் பீரியட் மேக்ஸ் ஒரே ரம்பண்டா அறுப்பாங்க. பத்து மணிக்கு மேல போலான்னு வந்துட்டேன்.
சரி சரி, ஏன் இங்க நின்னுகிட்டு நட உள்ள போய் ஜன்னல் கிட்ட உட்காருவோம்.
இல்ல, என்ன ஒரு இடத்துல வேலைக்கு வர சொல்லிக்கிறாங்க, அங்க போகணும்.
என்னடா இது புதுசா இன்னைக்கு வேலைக்கு போறேங்கிற?
ஆமா, எத்தனை நாளைக்கு சும்மாவே சுத்திட்டு இருக்கிறது? நீ காலேஜுக்கு போற, வெங்கடாமன் வேலைக்கு போறான், நான் மட்டும் சும்மாவே சுத்திட்டு இருந்தா வீட்டுல திட்ட மாட்டாங்க?
ஏதோ இப்பவாவது புத்தி வந்தது. சரி சரி, சாவி கொடு, நான் போய் உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கேன். போகும்போது பூட்டி சாவியை பக்கத்து வீட்டுல கொடுத்துட்டு போறேன்.
தப்பா நினைச்சுக்காத ராஜேந்திரா, நான் சாவியை கொடுத்தா நீ சும்மா இருக்க மாட்ட. ஜன்னல் கிட்ட உட்காந்துட்டு எழுத்து விட்டு பிள்ளைய கலாட்டா பண்ணுவேன். அவங்க ஏதாவது எங்க வீட்டுல ரிப்போர்ட் பண்ணா அது குடியிருக்க இடத்துல அவ்வளவு நல்லா இருக்காது. சாரி.
என்னடா திடீர்னு புத்தராயிட்ட? இதே வீதியில இதுக்கு முன்னாடி நாம எத்தனை பேர்த்த கலாட்டா பண்ணிருப்போம். அப்பெல்லாம் பேசாம இருந்துட்டு இப்ப என்னமோ புதுசா காரணம் சொல்றியே, என்னடா விஷயம்?
அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இல்லையாடா? இது நேரம் ஏத்து வீடு. நீ பாட்டுல ஏதாவது கலாட்டா பண்ணி எங்க அப்பாட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணா நீ பதில் சொல்லுவியா, நான் பதில் சொல்றதா?
டேய் டேய், என்னமோ உங்க அப்பாவை கண்டா பயந்துக்கிற மாதிரி. இப்ப சாவி தரப்போறியா இல்லையா?
இல்லடா, என்னால முடியாது, மன்னிச்சிரு.
என்னடா ரெண்டு பேரும் உருன்னு இருக்கீங்க, என்ன பிரச்சனை சொல்லுடா. என்ன
டேய், சார் திடீர்னு மகாத்மா ஆயிட்டாருடா. இத்தனை நாளா சாவி கொடுத்துட்டு இருந்தா இன்னைக்கு கேட்டா தர மாட்டேங்கிறான். என் மேல நம்பிக்கை இல்லையா?
என்னடா அப்படியா சொன்னேன்?
டேய், நீயே கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாரு. இவன் பாட்டுல ஜன்னல் கிட்ட உட்காந்துட்டு எழுத்து விட்டு பிள்ளை ஏதாவது கலாட்டா பண்ணி அவன் வந்து ரிப்போர்ட் பண்ண என்ன ஆகுறது? உன் வீடு இப்படி இருந்தா நீ இந்த மாதிரி ஒத்துக்குவியாடா?
எதிர் வீட்டு பொண்ணு நிச்சயமா பழனிசாமியை லவ் பண்ண போறதில்ல. ஏன்னா அவன் வேலை வெட்டி இல்லாதவன். ஆனா ராஜேந்திரன் ஸ்கூட்டர்லாம் வச்சிருக்கான். ஒருவேளை அந்த பொண்ணு அதை பார்த்து மயங்கிட்டா? எதுக்கும் ராஜேந்திரன் இந்த வீட்டுக்குள்ள வராம இருக்கிறது தான் நமக்கு நல்லது. டேய் ராஜேந்திரா, அவன் நிலைமையில நீ இருந்து கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. அவன் சரி நியாயம் உனக்கே தெரியும். அவனை ஏன்டா வீணா சங்கடப்படுற? பேசாம காலேஜுக்கு போடா.
அது சரி, ரெண்டு பேரும் கவுண்டருங்க. அப்ப ஏன்னா எனத்தோட தானே சேரும்.
டேய், நான் உனக்கு ஏற்கனவே பல தடவை சொல்லிக்கிறேன், என்ன பத்தி எது பேசினாலும் தாங்கிக்குவேன். அனாவசியமா ஜாதி எழுத்தினா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
டேய் டேய், சும்மா சொன்னடா, அதுக்கு போய் கோச்சுக்கிறியே. எனக்கு மத்தியானத்துக்கு மேல காலேஜ் லீவு, ஒரு மணிக்கெல்லாம் வந்துருவேன். எங்கேயும் போயிடாத, வீட்லயே இரு, நான் வரேன்.
டேய் எனக்கு கூட மதியானம் லீவுடா, ஒரு மணிக்கு டான்னு வந்துறேன். வீட்ல ஏறு, எங்கேயும் போயிடாத. என்ன வரட்டா?
ம்
வரேன்டா.
டேய், நீ வேலைக்கு போகணும்னு சொன்னல,
இல்ல, அது எனக்கு இன்னும் அரை மணி நேரம் டைம் இருக்கு, நான் நடந்து போய்க்கிறேன். நீ போப்பா, நீ காலேஜுக்கு போ.
வாடா, உன்னை டிராப் பண்றேன்.
இல்ல, நான் நடந்து போய்க்கிறேன், நீ போடா.
சரிதான், வாடா.
டேய், இங்கதான் நிறுத்து நிறுத்து. இந்த கம்பெனி தான் வேலைக்கு வர சொல்லிக்கிறேன்.
இந்த கம்பெனிக்கு நிஜமாவா?
ஆமா ஆமாண்ணா, நிஜமா தான், நீங்க தான்.
சரி, மத்தியானம் ஒரு மணிக்கு பார்க்கலாம்.
சரி, வரேன்.
வீட்டுல ரோய்.
பழனிசாமி சாப்பாடு கொண்டு போன மணி எவ்வளோ ஆச்சு?
மணி ஒன்னாச்சுமா.
டேய், எனக்கு மத்தியானத்துக்கு மேல காலேஜ் லீவு, ஒரு மணிக்கெல்லாம் வந்துருவேன், எங்கேயும் போயிடாத, வீட்லயே இரு.
டேய், எனக்கு கூட மத்தியானம் லீவு, ஒரு மணிக்கு டான்னு வந்துருவேன். வீட்டுல எங்கேயும் போயிடாது. என்ன
லட்சுமி, லட்சுமி
என்னண்ணா?
இங்க வாமா.
என்ன
பாரு, ராஜேந்திரன் வெங்கடான இப்ப வருவாங்க. வந்து என்ன கேட்டாங்கன்னா பழனிசாமி ராஜா தேட்டருக்கு சினிமாவுக்கு போயிருக்குது, சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் வரணும்னு சொல்லணும். சொல்லுவியா? ராஜா தேட்டருக்கு போயிருக்குது, அவங்க வந்துட்டாங்க, ஆறு மணிக்கு தான் வருவேன்னு சொல்லி. சாவி வச்சுக்கோ.
பழனிசாமி ராஜா தேட்டர் சினிமாவுக்கு போயிருக்கு, சாயந்தரம் ஆறு மணி தான் வரும்.
சரிம்மா, சாயந்தரம் வரேன்னு சொல்லு.
என்னடா கிளம்பிட்டியா?
ஆமாண்டா
ஆமா, எக்ஸாம் வருதுல்ல, ஒழுங்கா பாடத்தை படி. என்னடா ஆள் இல்லையா, அதான் கிளம்பிட்டியா?
ஆமாண்டா, எங்கேயோ சினிமாவுக்கு போயிருக்கானா.
சினிமாக்கா? என்னடா இது, வாழ்க்கையில அவங்க கூட பத்து வருஷம் பழகிட்டு இருக்கோம், ஒரு நாள் கூட நம்மளை விட்டு சினிமாக்கு போனதில்ல. இன்னைக்கு மட்டும் எப் எங்கம்மா ராஜா தேட்டருக்கா சினிமா பார்க்க போயிருக்கான்?
ஆமா.
நாங்க ரெண்டு பேரும் அங்கதான் சினிமா பார்க்க போறோம். டிக்கெட் கிடைச்சா பாக்குறோம், இல்லையா வேற சினிமா பார்த்துட்டு சாயந்தரம் ஏழு மணிக்கு, சரியா ஏழு மணிக்கு தான் வருவோம்னு சொல்லுமா.
சரி சொல்லிடு.
நடரா நடரா நடரா.
என்ன பிரதர், ராஜா தியேட்டருக்கு படம் பார்க்க போயிருந்தீங்களாமே, என்ன படம்?
தெரியாதுங்களா? எதிர் வீட்டு ஜன்னல்.
நல்ல படம், நல்ல படம். படத்துல ஹீரோ ஹீரோயின் யார் பிரதர்?
ஹீரோ நம்ம பழனிசாமி சாரு, ஹீரோயினை ஏத்து விட்டு இண்டிபெண்டன்ட் பொண்ணு.
அடடே, ஓஹோ,
என்னங்க நான் சொன்ன சரிதானே?
லவ் ஸ்டோரியோ?
முழுக்க முழுக்க லவ் ஸ்டோரி, அமர காதல் காவியம்.
ஆஹா, படத்துல கிளைமேக்ஸ் என்ன பிரதர்?
நீங்க ரெண்டு பேரும் உதவாங்கிறது.
ஓஹோ, எங்களை கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு காதல் வளர்ந்துருச்சா?
ஆமாண்டா, நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன். இப்ப அதுக்கு என்ன?
லவ் பண்றேன்னா ஓப்பனா சொல்ல வேண்டியதானடா, அதுக்கேண்டா அந்த திருட்டு புத்தி?
அட நீ ஒண்ணு, அவன் பர்சனாலிட்டி மேல அவனுக்கே நம்பிக்கை இல்ல. எங்க அந்த பொண்ணு மயங்கி உன்ன லவ் பண்ணிடுவான்னு நினைச்சுதான்டா உன்னை கழட்டி விட பாக்குறான்.
ஆமா, இவன் பெரிய மன்மத குஞ்சு. இவனை பார்த்தோன்னே அந்த பொண்ணு அப்படியே மயங்கி லவ் பண்ணிட போறான். சரிதான் போங்கடா.
சரிடா, இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் நான் இதை சேலஞ்சா எடுத்துக்கிறேன். நான் அந்த பொண்ணை லவ் பண்ணி காட்டுனா இல்லையான்னு பார்.
சரிடா, உனக்கு சாமர்த்தியம் இருந்தா நீ பாரு, எனக்கு சாமர்த்தியம் இருந்தா நான் பாக்குறேன். கிளம்புங்க.
ஓகே, இனில இருந்து நமக்குள்ள பேச்சுவார்த்தை வேண்டாம். நான் அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டா நீயா வந்து பேசு, நீ லவ் பண்ணிட்டீன்னா நானா வந்து பேசுறேன். ஓகே வெங்கட், நீ தான் இதுக்கு நீதிபதி. என்ன சொல்றேன்
சாரி பிரதர், நீதிபதி யார் அளவுக்கு எனக்கு ஒன்றும் வயசாகல, எங்களுக்கு இளம ஊஞ்சல் ஆடுது. நானும் இந்த கோதாவில குதிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
வெங்கடா? உன் பர்சனாலிட்டிக்கு உனக்கும் இப்படி ஒரு ஆசையா?
டேய், நீ என்னமோ கொஞ்சம் கலரா இருக்கிற, அதுக்காக என்ன வேணாலும் பேசுங்க அர்த்தம் இல்லடா. இத பார், ரஜினிகாந்துக்கு ஆயிரக்கணக்கான லவ் லெட்டர் வருதுன்னா எப்படி எப்படிங்கிறேன்டா. அந்த ஆளு என் கலர் தான். ஆ, இனிமே நான் உங்க ரெண்டு பேத்துக்கு பேச போறதா இல்ல. கூடி சீக்கிரம் அந்த பொண்ணை நான் லவ் பண்ணி காமிக்க போறேன்டா. அதுக்கப்புறம் நீங்களா வந்து எங்க கூட பேச போறீங்க. என்ன வரட்டா?
டேய் இல்லடா, சூதாட போனாலும் நியாயம் தர்மம் வேணும். இவன் எதிர் வீடு அந்த பொண்ணு வீட்டுல நம்மளை பத்தி தப்பான பிரச்சாரம் பண்ணி வைக்க கூடாது. கொஞ்சம் சொல்லி வை.
என்னடா கால் விழுந்துச்சா?
எனக்கு என்னைக்குமே முதுகுல குத்துற பழக்கம் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் அதை செய்யாம இருந்தா போதும். வர்றேன்.